எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ரெண்டு வருஷமா நான் ஒரு தனி மனிதனா இங்கே போராடி கேமரா போட்டு ஜேசிபியை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ என்ன கூப்பிட்டு மினிஸ்டர் வரும்போது நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்க, யாரை கேட்டு வேலை பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எப்படி சார் தெரியாமல் இருந்திருக்கும்? அது பொதுப்பணித்துறை வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு வருஷமாக பேப்பரில் வருது, நியூஸில் வருது. இப்போ என்ன கூப்பிட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் கூப்பிட்டு யாரை கேட்டு வண்டியை உள்ளே இறக்குனீங்க, யாரை கேட்டு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க கொஸ்டின். நான் ரெண்டு வருஷமாக பிடபிள்யூஎஸ்ல அப்ரூவ்டு வாங்கி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், மக்களுடைய பயன்பாடுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ சார் ஒரு நிமிஷம் சார், அது தப்பு சார். நான் கூட்டத்தில் இருந்து என்னை கூப்பிட்டு கேட்டது, கூட்டத்துலேருந்து கூப்பிட்டு கேட்குறாங்களே, நான் சமூகத்துக்கு தானே பண்ணுறேன், மக்களுக்கு தானே பண்ணுறேன், மக்கள் பயன்பாடு தானே. நாளைக்கு போன வருஷம் ஃபுல்லாக சார் எந்த பெனிஃபிட் சார் இருக்குது? பொதுப்பணித்துறையோட சேர்ந்து தான் பணி பண்ணுறேன். அவங்க இன்டிமேட் கொடுக்கலன்னா என்ன கூப்பிட்ட வந்து அவங்க கூப்பிட்டு இங்கே வாங்க, இது யாரை கேட்டு வண்டியை இறக்குனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. காலையிலேயே இந்த கேள்வியை கேட்டிருக்கணும், இப்போ நேற்று கேட்டிருக்கணும், போன வாரம் கேட்டிருக்கணும், போன வருஷம் கேட்டிருக்கணும். ஆறு வண்டி டெய்லி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், மக்கள் பயன்பாட்டுக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். மதுரைக்கு நான் சமூக சேவை வைகாற்றுற ஒரு ஒன்றரை வருடமாக போட்டிருக்கேன். இந்த பாருங்க, ஐத்தாப்பில் கேமரா போட்டிருக்கேன், முந்நூற்றம்பது கேமரா ஓடுது. எதுக்கு? குப்பை கொட்டாதீங்க, நீர் வளத்துக்கு முக்கியம்னு சொல்லி நான் பயன்பாட்டுக்கு போட்டுருக்கேன். மினிஸ்டர் வந்தாருன்னா புரோட்டோக்கால் வந்து அவங்க பாதுகாக்கணும். ஆக என்ன கூட்டத்தில் நிப்பாட்டி நீ யாரை கேட்டு போட்டேன்னு என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவங்களுக்கு ரெண்டு வருஷமா இது தெரியாதா? தெரியாம கேட்குறேன். ரெண்டு வருஷமா வைகாட்டில் என் வண்டி ஓடுறது, நான் வேலை பார்க்குறது தெரியாம இருக்கா? நீங்கள் எல்லாருமே ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும். ரெண்டு வருஷமா ஸ்டார் ஃப்ரண்ட் ட்ரஸ்ட்டு வைகைக்காக நான் எவ்வளவோ பேசிகிட்டு இருக்கிறேன். மக்கள் பயன்பாடு தான் சார் முக்கியம். நாளைக்கு பத்து லட்சம் வர்ற இடம், இந்த இடத்துல வந்து ஒரு தண்ணி இருக்கக்கூடாது. நான் போன வருஷம் ஃபுல்லாக இங்கே வேலை பார்த்துருக்கேன் சார். அவர் நம்மளை கூப்பிட்டு ஆர்டர் காப்பி எங்கே அது கேட்டால் ஏடபிள்யூ பிடபிள்யூ வேலை பார்க்காம யாரும் உள்ளே வந்து இறங்க மாட்டாங்க. அதனால் கிளியராக நம்ம ஏஐட்ட இருந்து பொதுப்பணித்துறையிலேருந்து அப்ரூவல் வாங்கி கடந்த முந்நூற்றி ஐம்பது நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். அது எப்படி நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டு நீங்கள் யாரை கேட்டு வண்டி உள்ளே இறக்குனீங்கன்னு இன்னைக்கு கேட்குறாங்க. It's wrong sir. இதனால தான் சார் நல்லது செய்ய முடியல நாட்டுக்கு. பொதுமக்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதன் வந்து நல்லது செய்ய முடியல சார். Thank you sir. இதுவே வைகை ரிவர்
இல்ல இல்ல இப்போ ஒர்க்கை நிப்பாட்டிட்டீங்களா? இப்போ வெளியே
இல்லை சார், அவங்க தான் கேட்குறாங்க, யாரை கேட்டு பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு ரெண்டு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார் நான். அதான் வண்டியை வெளியேற்ற சொல்கிறாங்க அவங்க. அது வந்து இவங்க தான் பதில் சொல்லணும் சார், பிடபிள்யூஸ்ல தான் பதில் சொல்லணும். ஏன்னா ரெண்டு வருடமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், தனிப்பட்ட முறையில் பண்ணுறோம். கூப்பிட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு தான் பண்ணுறோம். அவங்க கூப்பிட்டு ஓகே, அதை எப்போ விசாரிக்கணும்? அவங்க பொதுப்பணித்துறையில் விசாரிக்கணும். என்ன கூப்பிட்டு வந்து நீங்கள் எப்படி இதை போட்டீங்க, வண்டி யார் இறக்குனா, இதெல்லாம் யார் செஞ்சா அப்படின்னு கேட்குறது வந்து it's is wrong. அது நான் இன்னைக்கு செஞ்சிருந்தா அது தப்பு. ஆக்சுவலாக நான் இன்னைக்கு வந்து மினிஸ்டர் வர்றாங்க, அதனால விளம்பரத்துக்காக தேடுனா அது உண்மையிலே தவறான ஒரு விஷயம்தான். ஆனால் நான் மினிஸ்டருக்கா நான் கூட இங்கே வரமாட்டேன்னு தான் சொன்னேன். சரி மினிஸ்டர் வர்றாங்க, அவங்க மரியாதை நிமித்தமாக நம்மளும் சில வேலைகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது விஷயமாக தான் நான் வந்திருந்தேன். என்ன கூட்டத்துலேருந்து கூப்பிட்டு அவர் வெளியில் கூப்பிட்டு யாரை கேட்டு வண்டி இறக்குனீங்க?
சார் மினிஸ்டர் அவங்க அவங்க புரோட்டோக்கால் அவங்க ஆய்வு பண்ணிட்டு போகிறாங்க. நான் அவங்கள வந்து எதுவுமே இல்லை, அவங்க ஆய்வு பண்ணிட்டு போகிறாங்க. இவங்க என்னை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு ஐஎஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டு நீங்கள் யாரை கேட்டு வண்டி இறக்குன அப்படின்னு என்னை கூப்பிட்டு கேட்குறாரு. அவருக்கு தெரியாது போல தெரியுது. சார் நான் ரெண்டு வருஷமாக வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு இறக்குனது யாருன்னா, இன்னைக்கு நேற்று பொதுப்பணித்துறையிலேருந்து நேற்று ஃபோன் பண்ணாங்க, ரெண்டு வண்டி இங்கே வேணும்னு சொன்னாங்க. ஆமாம் சார், நம்ம அழகர் இறங்குற இடம் இது வந்து ஆக்சுவலாக நம்ம எப்பயுமே இங்கிட்டு ரெண்டு வண்டி வரும், இந்த சைடு ரெண்டு வண்டி வரும், எப்பயுமே நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அது வந்து இப்போ அவங்க கூப்பிட்டு கேட்டது வந்து எனக்கு தெரியல சார். அது ரெண்டு வருஷமாக நம்ம வேலை.
இப்ப இன்னைக்கு வர சொன்னது.
நேற்று மிஸ்டர் பொது இதில் இ ஃபோன் பண்ணி ரெண்டு வண்டி வேணும்னு சொன்னதுனால தான் சார். இப்போ எனக்கு தேவையா சார்? எனக்கு மினிஸ்டர் வர்றாரு தெரியுமா? தெரியாது, தெரியவும் தெரியாது. இவங்க ரெண்டு வண்டி இங்கே உள்ளே வேணும்னாங்க, நம்ம உள்ளே வந்து ஓட்டியாச்சு. அங்கே ரெண்டு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆகாய தாமரை உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல எத்தனை பேர் விழுந்து இறந்துருக்காங்கன்னு. அதை நான் தான் ஒன்றரை வருஷமாக பலாயிரம் டன் கணக்கை நான் எடுத்திருக்கிறேன். அப்போ யாருமே ஒரு கேள்வி கேட்கல, யாரை கேட்டு வண்டி ஓட்டுறீங்கன்னு சொல்லி, யாரை கேட்டு ஆகாய தாமரை எடுக்கிறேன்னு சொல்லி. ஸோ பொதுப்பணித்துறையில் எந்த விஷயம் தெரியாமல் நான் வேலை பார்க்கல சார். மக்கள் பயன்பாட்டுக்கு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். இப்போ அவர் என்னை கூப்பிட்டு ஐஎஸ் கூப்பிட்டு இப்படி பேசுனது எனக்கு தெரியாது சார். எதுக்கு அப்படி கூப்பிட்டு கேட்டாருன்னு தெரியாது. அது உங்கள் பொதுப்பணித்துறை பதில் சொல்லணும் சார். நான் இப்போ இல்லை சார், இந்த இடத்துல யாரை கேட்டு இறக்குனேன்னு கேட்டால் அப்புறம் நான் எதுக்கு சார் வண்டியை உள்ளே விடணும்? அவங்க அப்படி கேட்கும் போது நான் மக்கள் பயன்பாடு தானே சார். அப்போ கேட்டாங்க, வண்டியை வெளியே எடுன்னு, ஆளுக்கு அப்புறம் வேலை பார்க்காதீங்கன்றேன். இந்த பத்து பேர் காலையிலேருந்து ஏழு மணிலேருந்து சாப்பிடாம வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன பிஸ்னஸாக பண்ணுறேன்? எனக்கு என்ன லாபம்? மக்களோட பயன்பாட்டு நாளைக்கு சித்திரத்தூட நடக்க போகுது. போன வருஷம் வேலை பார்த்துருக்கேன் சார். அவங்களுக்கு பொதுப்பணித்துறைக்கும் தெரியும், நம்மளுக்கு பொதுப்பணித்துறைக்கு கேட்டு தான் எல்லா வேலையும் பார்க்குறோம். எல்லா ஆர்டர் காப்பி கையில் வச்சிருக்கேன். அவங்க அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். பொதுப்பணித்துறை இன்ஃபார்ம் பண்ணலைன்னா அவர் என்ன இங்கனக்குள்ள வச்சு கொஸ்டின் பண்ணக்கூடாது. சமூகம் எப்படி சார் நாளை நாளைக்கெல்லாம் வந்து நாங்கள் எப்படி வேலை பார்க்குறது? இந்த மாதிரி தான் சமூகத்தில் வந்து யாரும் நல்லது செய்ய போகிறதுக்கு கிடையாது. இது செய்கிறதையும் நிப்பாட்டுறாங்க sir. Sorry sir, thank you so much.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.